ஹலோ கைஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு தரமான ஒரு அனிமேஷன் படத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த படத்தோட கதையை பற்றி சொல்லணும்னா, ஒரு பையன் பார்த்தீங்கன்னா இரும்பு காலனிக்கு தண்ணி அடித்து இரும்புகளை தொல்லை பண்ண ஆரம்பிக்கிறான். இவனோட தொல்லை தாங்க முடியாத அந்த எறும்புகள் பார்த்தீங்கன்னா இவனை எறும்பு அளவுக்கு குட்டியாக மாற்றிடுறாங்க. அதுக்கப்புறமா எறும்பு காலனிக்கு கூட்டிகிட்டு போயிட்டு எறும்புகள் என்னென்ன கஷ்டப்படுதுங்கிறத இந்த பையனை பார்த்தீங்கன்னா எறும்பு காலனியில் வேலை செய்ய சொல்கிறாங்க. இப்படியே இந்த பையன் பார்த்தீங்கன்னா எறும்புகள் என்னென்ன கஷ்டப்படுது, எறும்புகள் எவ்வளோ ஒற்றுமையாக வேலை செய்யுதுங்கிறத ரொம்ப சுவாரஸ்யமாக சொன்ன கதை தான் இந்த என் புலி. வாங்க கதைக்குள்ளே போகலாம். படத்தோட ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லா எறும்புகளுமே ரொம்ப கஷ்டப்பட்டு உணவுகளை சேகரித்து அவங்களோட காலனிக்குள்ள கொண்டு போய்க்கிருக்காங்க. அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த காலனியில் ஒரு எறும்பு இருக்கு. இந்த எறும்பு தான் மந்திரவாதி எறும்பு. இந்த எறும்பு பார்த்தீங்கன்னா எறும்புகளுக்கு ஒரு விடிவு காலம் வரணும்னு சொல்லிட்டு ஒரு மந்திர போசனை கண்டுபிடிச்சிருக்கு. அதனால ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த மந்திர போசனுக்கு தேவையான ஒண்ணு அந்த எறும்பு காலனில இருந்து உடச்சி எடுத்துக்கிருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா கற்கள் விழுந்து மற்ற எறும்புகள்லாம் எந்திரிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த எறும்புகள் கேட்கறாங்க, ராத்திரி அதுவும் தூங்க விடாம எதுக்கு தொல்லை பண்ணிக்கிருக்கான்னு. அப்ப அந்த எறும்பு சொல்லுது, எறும்பு காலனியோட விடிவு காலம் முக்கியமா உங்களுக்கு தூக்கம் முக்கியமானு. அப்ப எறும்புகள் சொல்றாங்க, தூக்கம் தான் எங்களுக்கு முக்கியம்னு. அப்ப இந்த மந்திரவாதி எறும்பு பாத்தீங்கன்னா அதோட மந்திர சக்தியை பயன்படுத்தி அப்படியே பாத்தீங்கன்னா அந்த காலனில இருந்த ஒரு பகுதியை உடைச்சு அதுக்கு தேவையான அந்த மந்திர கல்லை எடுத்துக்கிறது. இப்படியே அடுத்த நாள் பாத்தீங்கன்னா மத்த எறும்புகள்லாம் வேலை செஞ்சுக்க இருக்காங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா ஒரு பையன் எறும்பு காலனி பக்கத்திலேயே வந்து விழுகிறான். அதாவது இந்த பையனோட பேர் தான் லூக்கஸ். லூக்கஸை பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு மோசமான பையன் அடி அடின்னு அடிக்க ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த பையன் சொல்றான், நான் ரொம்பவே பெருசா இருக்கேன், என்னால உன்னால ஒண்ணுமே பண்ண முடியாது, நீ ரொம்பவே சிறுசா இருக்கேன்னு சொல்றான். இதை கேட்ட பக்கத்துல இருந்தவன் சொல்றான், ஆமா இவன் ரொம்பவே பெருசா இருக்கான், நீ ரொம்ப சிறுசா இருக்கேன்னு சொல்றான். அதுக்கப்புறமா அவங்க பாத்தீங்கன்னா அந்த பையனை கிண்டல் பண்ணிட்டு அங்க இருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா லூக்கஸ் பாத்தீங்கன்னா அவங்க மேல இருக்க கோபத்தை காட்டுறதுக்காக அப்படியே பாத்தீங்கன்னா எறும்பு புத்துல தண்ணி அடிக்க ஆரம்பிக்கிறான். இதனால பாத்தீங்கன்னா எறும்புகள்லாம் அங்க இருந்து பயந்து போய் ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மந்திரவாதி எறும்போட கேர்ள் ஃபிரெண்ட் மனுஷங்க கூட பேசுறேன்னு சொல்லிட்டு அந்த எறும்பு பாத்தீங்கன்னா லூக்கஸ் கூட பேச பாக்குது. ஆனா லூக்கஸ் பாத்தீங்கன்னா அதை கண்டுக்கிறாம இவங்களை தாக்குறதுக்காக வாரான். இப்படியே பாத்தீங்கன்னா அந்த எறும்புகளும் அவங்க இருந்து தப்பிச்சு ஓட ஆரம்பிக்கிறாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா லூக்கஸோட அம்மா பீனட் இங்க வான்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இதனால லூக்கஸும் பாத்தீங்கன்னா அங்க இருந்து போயிடுறான். அதுக்கப்புறம் இந்த எறும்புகள் சொல்றாங்க இவனோட பேரு பீனட்னு. இப்படியே பாத்தீங்கன்னா லூக்கஸ் ரொம்ப சோகமா வீடியோ கேம் விளையாண்டு இருக்கும்போது அந்த இடத்துல வந்த லூக்கஸோட அம்மா, லூக்கஸ் நீ எதுக்காக ரொம்ப சோகமா இருக்க, அதுவும் உன்னோட முகத்துல காயம் வேற இருக்கு, என்னாச்சுன்னு சொல்லி கேட்கும்போது லூக்கஸ் சொல்றான், என்னோட சின்ன பையன் மாதிரி பாக்காதீங்க, நான் ரொம்பவே பெரிய பையன், நீங்களும் அப்பாவும் டூருக்கு போறேன்னு தானே சொன்னீங்க, அங்க போங்க, எனக்காக டூரை கேன்சல் பண்ண வேணாம், நீங்க போங்கன்னு சொல்றான். அதுக்கப்புறமா லூக்கஸோட அம்மாவும் அப்பாவும் பாத்தீங்கன்னா லூக்கஸையும் லூக்கஸோட அக்காவையும் விட்டுட்டு அவங்க பாத்தீங்கன்னா டூருக்கு போயிடுறாங்க. இதெல்லாம் பாத்தீங்கன்னா லூக்கஸோட பாட்டி மேல இருந்து பாத்துட்டு இருக்கும்போது அவங்களோட பல் செட் பாத்தீங்கன்னா கீழே விழுந்துருது. அதுக்கப்புறம் லூக்கஸ் பாத்தீங்கன்னா அந்த பல் செட்டை எடுத்துக்கொண்டு போய் அவனோட பாட்டி கிட்ட கொடுக்குறான். அப்போ பாட்டி சொல்றாங்க, பாரு நான் என்னெல்லாம் செட் பண்ணி வச்சிருக்கேன்னு, இந்த ஃபேன் இந்த எலாராம் எல்லாம் எதுக்காக, ஏலியன்ஸ் வந்து என்ன கடத்திட்டு போயிருவாங்க, அதுக்காக தான் இந்த மாதிரி ஒரு செட்டப் பண்ணி வச்சிருக்கேன்னு சொல்றாங்க. இதை கேட்ட லூக்கஸும் ஆச்சரியப்பட்டு அதுக்கப்புறமா அங்க இருந்து வந்துடுறான். இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா எறும்பு காலனியை காட்டுறாங்க. எறும்பு காலனியில பாத்தீங்கன்னா அந்த மந்திரவாதி எறும்பு பாத்தீங்கன்னா அந்த மந்திர போசனை கண்டுபிடிக்க கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த சிகப்பு கல்லை உரசி போஷனை கண்டுபிடிக்கிறதுக்காக முயற்சி பண்ணிக்கிருக்கு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எறும்பு கூட்டத்தோட தலைவர் வராரு. வந்தவரு நீ என்ன பண்ணிக்கிருக்கன்னு சொல்லி கேட்கும்போது மந்திரவாதி எறும்பு சொல்லுது, இந்த போஷனை மட்டும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம்னா நம்ம எறும்பு காலனிக்கு விடிவு காலம் வந்துரும்னு சொல்லுது. இப்படி இந்த சீன் காட்டாக இந்த பக்கமா அந்த பையனை காட்டுறாங்க. இந்த பையன் பாத்தீங்கன்னா ரொம்ப சோகமா அந்த இடத்துல நின்னுக்கு இருக்கும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த மோசமான பையன் வாரான். வந்த அந்த பையன் பாத்தீங்கன்னா வெடியை பத்த வச்சு இந்த பையன் மேல போடுறான். ஆனா அது தண்ணியில பட்டனால அணைஞ்சிருது. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா அவங்க மேல இருக்க கோவத்தை அந்த எறும்புகள் மேல காட்டுறதுக்காக அப்படியே வில்லத்தனமா திரும்புறான். இப்படியே எறும்பு காலனி உள்ளுக்கு அந்த மந்திரவாதி எறும்பு அந்த போஷனை கண்டுபிடிக்கிறதுக்காக அந்த கல்லை உரசிக்க இருக்கும்போது அப்பதான் அந்த கல்லுல இருக்க கீரலை பாக்குது. உடனே மந்திரவாதி எறும்பு இந்த கீரல்னால தான் போஷனை கண்டுபிடிக்க முடியலன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கீரலை சரி பண்ணிட்டு அந்த கல்லை உரசும் போது சூப்பராகவே பாத்தீங்கன்னா போஷன் தயாராகிருது. அந்த நேரம் பாத்தீங்கன்னா எதிர்பாராம எறும்பு காலனி உள்ளுக்கு வெள்ளம் வந்துருது. இதனால பாத்தீங்கன்னா எறும்புகள்லாம் அடிச்சுட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த சீன் காட்டாக இந்த பையனை காட்டுறாங்க. இந்த பையன் பாத்தீங்கன்னா எறும்பு காலனி மேல தண்ணி அடிச்சுக்க இருக்கான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு பூச்சி மருந்து அடிக்கிறவன் வரான். வந்தவன் சொல்றான், உன்னோட அப்பா அந்த கான்ட்ராக்ட்ல சைன் பண்ண மறந்துட்டாரு, நீ இதுல சைன் பண்ணுன்னு சொல்றான். ஆனா அந்த பையன் சொல்றான், அப்பா அம்மா வீட்டுல இல்ல, அம்மா வந்தோடனே சைன் பண்ண சொல்றேன்னு சொல்றான். அப்ப அவன் சொல்றான், சின்ன பசங்கனால இப்படிதான் அம்மா அம்மான்னு கத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவன் பாத்தீங்கன்னா கிண்டல் பண்ண ஆரம்பிக்கிறான். இதனால பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு கோவம் வந்து அப்படியே அந்த பேப்பரை வாங்கி சைன் பண்ணிடுறான். இப்படியே பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழிச்சு இந்த எறும்பு காலனியை காட்டுறாங்க. எறும்பு காலனியை பாத்தீங்கன்னா சர்வநாசமாகிருது. அதுல பாத்தீங்கன்னா அந்த மந்திரவாதி எறும்போட பெட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போஷனை எடுத்து கொண்டு வந்து மந்திரவாதி எறும்பு கிட்ட கொடுக்குது. அப்ப அந்த இடத்துல வந்த எறும்பு கூட்டத்தோட தலைவர் சொல்றாரு, இந்த எறும்பு காலனியை இப்படியே அழிஞ்சிரும்னு சொல்லி பயமா இருக்கு, என்ன பண்றதுன்னே தெரியலன்னு சொல்றாரு. இதை கேட்ட மந்திரவாதி எறும்பு சொல்லுது, நீங்க கவலைப்படாதீங்க, இந்த மந்திர போஷனை ஒரு வழி காட்டும், இந்த மந்திர போஷனை வச்சு நான் என்ன பண்றேன் பாருங்கன்னு சொல்லிட்டு இப்படியே ராத்திரி ஆனதுக்கு அப்புறமா அந்த எறும்புகள்லாம் பாத்தீங்கன்னா லூக்கஸ் தூங்கி இருக்க அந்த ரூமுக்கு போயிட்டு அப்படியே அந்த பையனோட காதுல பாத்தீங்கன்னா அந்த மருந்தை ஊத்திடுறாங்க. அதுக்கப்புறமா அந்த பையன் பாத்தீங்கன்னா எறும்பு அளவுக்கு குட்டியா மாறிடுறான். குட்டியா மாறின அந்த பையன் பாத்தீங்கன்னா என்ன சுத்தி எல்லாமே பெருசா இருக்குன்னு சொல்லி பாத்துக்க இருக்கும்போது எறும்புகள் வந்து நீ எங்களுக்கு கொடுத்த அடியை நாங்க திருப்பி கொடுக்க போறோம்னு சொல்லிட்டு அந்த எறும்புகள்லாம் பாத்தீங்கன்னா அந்த பையனை பிடிச்சிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த பாட்டி செட் பண்ணி வச்சு அந்த எலராம் அடிக்க ஆரம்பிக்குது. இதனால அந்த பாட்டியும் பாத்தீங்கன்னா எந்திரிச்சு என்னாச்சுன்னு சொல்லி பார்த்தா அப்படியே பாத்தீங்கன்னா லூக்கஸை எறும்புகள் பிடிச்சிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. இதை பார்த்தோன்னா பாட்டி லூக்கஸை ஏலியன் கடத்திட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்படியே பாட்டி பாத்தீங்கன்னா மயங்கிடுறாங்க. அதுக்கப்புறமா லூக்கஸை பாத்தீங்கன்னா எறும்புகள் அவங்களோட காலனிக்கு கூட்டிட்டு போறாங்க. அப்படி கூட்டிட்டு போன எறும்புகள் பாத்தீங்கன்னா ராணி முன்னாடி நிறுத்தி, இவன் தான் பீனட், இவன் தான் நம்மளுக்கு தொந்தரவு கொடுத்துக்கிறனா, எப்படியே உன்னை எறும்பு அளவுக்கு குட்டியா மாத்திட்டோம், இவன் நமக்கு கொடுத்த தொந்தரவு எறும்பு மூட்டைகளுக்கு தண்ணி அடிச்சது, அதுக்கப்புறம் நம்ம மேல மஞ்சள் மழை பொழிய வச்சதுன்னு சொல்றாங்க. இதை கேட்ட லூக்கஸ் சொல்றான், இதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும், நீங்க எல்லாம் முட்டாள் எறும்புகள்னு நினைச்சேன், உங்களுக்கெல்லாம் குடும்பம் இருக்குன்னு எனக்கு எப்படி தெரியும்னு சொல்றான். இதை கேட்ட எறும்புகள் சொல்றாங்க, இவன் நம்மளை புண்படுத்திக்கிட்டே இருக்கான், இவனுக்கு சீக்கிரமா தண்டனையை கொடுங்கன்னு. அப்ப எறும்புகளோட ராணி சொல்றாங்க, இந்த பையன் சொல்றது சரிதான், வேணும்னா இவனுக்கு நம்ம ஒரு சான்ஸ் கொடுப்போம், இவன் இந்த எறும்பு காலனிலே இருக்கட்டும், எறும்புகளோட கஷ்டத்தை இவன் புரிஞ்சுக்கிட்டானா இவனை பழையபடியே மாத்திடுவோம், இல்லாட்டிக்கு இவனுக்கு சரியான தண்டனையை கொடுப்போம், இவனுக்கு எறும்புகளோட விதிமுறையை கத்துக் கொடுக்க யாரு வாரதுன்னு சொல்லி கேக்குறாங்க. இதை கேட்ட மந்திரவாதி எறும்பு சொல்றான், இவனுக்கு தண்டனையை கொடுங்க, இவனுக்கெல்லாம் யாருமே கத்துக் கொடுக்க வரமாட்டாங்கன்னு சொல்லி கேட்கும்போது மந்திரவாதி எறும்போட கேர்ள் ஃப்ரெண்ட் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்து நான் இந்த பையனுக்கு எறும்புகளை பத்தின விஷயங்களை கத்துக் கொடுக்குறேன்னு சொல்றா. அதுக்கப்புறமா ராணி எறும்பு சரின்னு சொல்லிட்டு சபையை பாத்தீங்கன்னா மூடிடுறாங்க.
இப்படியே அடுத்த நாள் ஆகுது. அடுத்த நாள் ஆனதுக்கு அப்புறமா கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பு பாத்தீங்கன்னா நம்ம லூக்கஸை கூட்டிட்டு வந்து அப்படியே எறும்புகள் இருக்க இடத்துல கொண்டு வந்து விடுறாங்க. அப்ப அங்க இருக்க எறும்புகள் சொல்றாங்க, எறும்புகளுக்காக நம்ம ஒரு போட்டி வைக்க போறோம். இந்த பக்கம் ப்ளூ எறும்பு, இந்த பக்கமா ரெட் எறும்பு, இந்த ரெண்டு டீமுக்குமே போட்டி வைக்க போறோம். ப்ளூ டீமுக்கு நீ வான்னு சொல்லிட்டு அந்த குட்டி பையனை அனுப்புறாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா போட்டியோட விதிமுறையை சொல்றாங்க. தூரத்துல இருக்க பாரு நீல கலர் மிட்டாய், அந்த மிட்டாயை நீங்க எல்லாருமே எடுத்துட்டு வரணும். அதுவும் டீமா தான் நீங்க செய்யணும். ஒரு ஆள் மிஸ் ஆனா கூட நீங்க தோத்துருவீங்கன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா போட்டியவும் ஸ்டார்ட் பண்றாங்க. அப்படியே பாத்தீங்கன்னா இந்த எறும்புகள் இந்த பள்ளத்தை தாண்டி போறதுக்காக பாலம் மாதிரி தயாராகி அந்த பக்கமா போறாங்க. அப்ப லூக்கஸ் சொல்றான், இதெல்லாம் நான் தாண்டியே போயிருவேன்னு சொல்லிட்டு அப்படியே ஜம்ப் பண்ணும்போது லூக்கஸ் பாத்தீங்கன்னா கீழே மாட்டிக்கிறான். அதுக்கப்புறமா எறும்புகள் பாத்தீங்கன்னா லூக்கஸை காப்பாத்தி அப்படியே பாத்தீங்கன்னா லூக்கஸை கூட்டிட்டு போறாங்க. அப்படியே ரெட் டீம் பாத்தீங்கன்னா புல்லு மேல ஸ்ப்ரிங் மாதிரி ஜம்ப் பண்ணி அந்த பக்கமா போய்க்கிருக்காங்க. அப்ப லூக்கஸும் பாத்தீங்கன்னா எறும்புகளோட கையை பிடிச்சிட்டு அந்த பக்கமா போகும்போது லூக்கஸ் பாத்தீங்கன்னா கையை விட்டுறான். இதனால பாத்தீங்கன்னா லூக்கஸ் அப்படியே ஜம்ப் ஆகி அந்த இனிப்புக்கு முன்னாடியே போய் விழுந்துடுறான். இதை பார்த்த மற்ற எறும்புகள் நல்ல ஐடியாவே இருக்குன்னு சொல்லிட்டு அந்த எறும்புகளும் பாத்தீங்கன்னா அதே மாதிரி பண்ணி அப்படியே இனிப்பு பக்கத்துல வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா எறும்புகள் பாத்தீங்கன்னா இனிப்பு எடுத்துட்டு போகும்போது இந்த எறும்புகள்லாம் பாத்தீங்கன்னா மேலே ஏறி போறாங்க. லூக்கஸால பாத்தீங்கன்னா மேலே ஏற முடியல. இதனால பாத்தீங்கன்னா ரெட் டீம் இனிப்புகளை எடுத்துட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த போட்டியிலையும் ஜெயிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா லூக்கஸ் ரொம்ப சோகமா நடந்து வந்துட்டு இருக்கும்போது கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பு பாத்தீங்கன்னா உனக்கு என்னாச்சுன்னு சொல்லி கேட்டுக்க இருக்கும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா சூரிய ஒளி பட்டு கண்ணாடி ஒளி தெரிச்சுக்கு இருக்கு. இதை பார்த்தா கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பு சொல்லுது அந்த பக்கமா போவாதுன்னு. ஆனா லூக்கஸ் பாத்தீங்கன்னா அதை கேட்காம அந்த பக்கமா போறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தத்தை கேட்டோன்னே கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பு சொல்லுது ஆபத்து வா ஓடுவோன்னு சொல்லிட்டு ஓடுறாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தா அந்த இடத்துல குளவிகள் பறந்து வராங்க. பறந்து வந்த அந்த குளவிகள் பாத்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்டை தாக்குறதுக்காக வரும்போது இந்த பக்கமா மந்திரவாதி எறும்பு பாத்தீங்கன்னா அங்க இருக்க ஒரு குளவி கூட சண்டை போட்டுக்கு இருக்கு. அப்படியே பாத்தீங்கன்னா மந்திர ஸ்டிக்கை வச்சு அந்த மந்திர ஸ்டிக்கை வச்சு அந்த குளவியை தாக்கிக்கே இருக்கு. இப்படியே இந்த பக்கம் பாத்தீங்கன்னா கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பை குளவி தாக்குறதுக்காக வருது. இதை பார்த்த மந்திரவாதி எறும்பு கேர்ள் ஃப்ரெண்டை காப்பாத்த போகும்போது அந்த இடத்துல பாத்தீங்கன்னா எறும்புகள் ஓடிக்கு இருக்காங்க. இதை பார்த்த லூக்கஸ் பாத்தீங்கன்னா நம்ம ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அந்த பக்கமா ஓடுறான். அப்படி ஓடுனா குளவி அவனை துரத்திட்டு வருது. அப்ப உடனே லூக்கஸ் பாத்தீங்கன்னா அந்த கண்ணாடி துண்டை வச்சு ஒரு மோசமான பையன் வெடியை தூக்கி எரிஞ்சிருப்பான் பாத்தீங்களா, அந்த வெடியை பாத்தீங்கன்னா லூக்கஸ் அந்த கண்ணாடி துண்டை வச்சு பத்த வைக்க ஆரம்பிக்கிறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா குளவி இவனை தாக்குறதுக்காக வருது. இவனும் அந்த குளவி கிட்ட இருந்து எஸ்டாக்கி அந்த பட்டாசை பாத்தீங்கன்னா பத்த வச்சுக்க இருக்கான். அப்ப அந்த குளவி பாத்தீங்கன்னா அதோட கொடுக்க வச்சு அந்த வெடியை தாக்கும் போது அப்படியே பாத்தீங்கன்னா அந்த வெடி வெடிச்சு அந்த குளவி பஸ்பம் ஆகிருது. இதை பார்த்தா மத்த குளவிகள்லாம் பாய்ந்து போய் அங்கிருந்து போயிடுறாங்க. அதுக்கப்புறமா எறும்புகள்லாம் நம்மள லூக்கஸ் தான் காப்பாத்திருக்கான்னு சொல்லிட்டு லூக்கஸை தலை வணங்குறாங்க. அதுக்கப்புறம் இந்த சீன் காட்டாக லூக்கஸுக்கு பாத்தீங்கன்னா சாப்பிடுறதுக்காக பச்சை கலர்ல கொல கொல தேன் மிட்டாய் கொடுக்குறாங்க. அப்ப லூக்கஸும் அந்த தேன் மிட்டாயை வாங்கி சாப்பிடுறான். சாப்பிட்டு அவனுக்கு ரொம்பவே பிடிச்சி போயிருது. அப்ப அந்த எறும்பு சொல்லுது கவலைப்படாத உனக்கு இன்னும் இருக்குன்னு சொல்லிட்டு சுட சுட புழுவோட கழிவை எடுத்துட்டு வராங்க. இதை பார்த்தோன்னா லூக்கஸ் புழுவோட கழிவையா எனக்கு தந்தீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே வாந்தி எடுக்கிற மாதிரி செய்யும் போது அந்த கேர்ள் ஃப்ரெண்ட் எறும்பு பாத்தீங்கன்னா ஒரு போர்ஷனை லூக்கஸ்க்காக கொடுக்குறாங்க. லூக்கஸும் அதை குடிச்சோன்னே அப்படியே சரியாகி ஒரு ஏப்பம் ஒண்ணு விடுறான். அந்த ஏப்ப சத்தத்தை கேட்ட மத்த எறும்புகள்லாம் எறும்பு தாய் வாழ்கன்னு சொல்றாங்க. இதை கேட்டோன்னே லூக்கஸ் எறும்பு தாய் யாருன்னு சொல்லி கேட்கிறான். அதுக்கப்புறமா அந்த எறும்புகள் பாத்தீங்கன்னா லூக்கஸை கூட்டி கொண்டு போய் இந்த எறும்பு காலனியை யாரு மொத மொத உருவாக்குனாங்களோ அவங்க தான் எறும்பு தாயின்னு சொல்லிட்டு எறும்பு தாயோட படத்தை காட்டுறாங்க. அப்படியே லூக்கஸும் அந்த படத்தை பார்த்துக்கிட்டு சைட்ல பார்க்கும்போது ஒரு மோசமான ஒருத்தனோட படம் இருக்கு. இதை பார்த்தோன்னே எறும்புகள்லாம் சொல்றாங்க, இவன் தான் மேக மூஞ்சிக்காரன், இவன் வந்தானாலே நம்ம எல்லாத்தையுமே கொன்னுருவான்னு சொல்றாங்க. இதை பார்த்த லூக்கஸ் இவன் எனக்கு தெரியும், இவன் தான் பூச்சி மருந்து அடிக்கிறவன், இவன் இங்க வந்துருக்கான்னு சொல்றான். இதை கேட்டு அவங்க சொல்றாங்க, நீ சொல்றது ஒண்ணுமே புரியலையேன்னு சொல்லும்போது லூக்கஸ் சொல்றான், சீக்கிரம் வாங்க என்னோட வீட்டுக்கு போவோம். அப்ப இவங்க சொல்றாங்க, உன்னோட வீட்டுக்கா நாங்க வரமாட்டோம்னு சொல்றாங்க. அப்ப லூக்கஸ் சொல்றாங்க, இனிப்பு மிட்டாய் இருக்கு வாங்கன்னு. அதுக்கப்புறம் எறும்புகளும் சரின்னு சொல்லிட்டு லூக்கஸோட வீட்டுக்கு போறாங்க. அப்படி போனவங்களை பாத்தீங்கன்னா லூக்கஸ் அந்த ரோஜா இதழ்களை வச்சு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த ஃபேன் காத்துல பறந்து இவங்க எல்லாருமே அந்த இனிப்பு மிட்டாய் இருக்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறமா எறும்புகள் பாத்தீங்கன்னா அந்த இனிப்பு மிட்டாய் எடுத்துக்க இருக்கும்போது நம்ம லூக்கஸ் பாத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவனோட போன் நம்பர் எடுத்து அப்படியே போன்ல டைப் பண்ணி அந்த ஸ்பீக்கர் கிட்ட போயிட்டு உங்களோட கான்ட்ராக்டை கேன்சல் பண்றேன்னு சொல்றான். அதாவது இவன் பாத்தீங்கன்னா பீஸா கடைக்கு போன் எடுத்திருக்கான். அப்ப பீஸா கடைக்காரர் சொல்றாரு, சரி உங்களோட ஆர்டரை நாங்க கேன்சல் பண்ணிட்டோம்னு சொல்றாங்க. இதை கேட்ட லூக்கஸும் இப்படியே நம்ம கணக்கச்சிதமா வேலையை முடிச்சிட்டோம்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்படுறான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா லூக்கஸோட அக்கா வராங்க. வந்து அவங்க பாத்தீங்கன்னா ஒரு எறும்பு மிட்டாய் எடுத்துட்டு போறதை பார்த்தோன்னு அப்படியே பாத்தீங்கன்னா போனால அடிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா பாட்டி வராங்க. வந்த பாட்டி பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை தடுத்து லூக்கஸை ஏலியன் பிடிச்சிருச்சு ஒண்ணுமே பண்ணாதன்னு சொல்றாங்க. அந்த கேப்ல பாத்தீங்கன்னா லூக்கஸும் எறும்புகளும் தப்பிச்சிடுறாங்க. இப்படி இந்த பக்கம் மந்திரவாதி எறும்பு பாத்தீங்கன்னா எறும்புகள்லாம் எங்க போனுச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு இருக்கும்போது அந்த இடத்துல கேர்ள் ஃபிரண்ட் எறும்பும் லூக்கஸும் வராங்க. அப்ப மந்திரவாதி எறும்பு கேக்குது, நீங்க எல்லாம் எங்க போனீங்க, நான் ரொம்ப கவலைப்பட்டேன்னு சொல்லும்போது கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு சொல்லுது, லூக்கஸ் அவனோட வீட்டுக்கு மிட்டாய் சாப்பிடறதுக்காக கூட்டிட்டு போனான்னு. இதை கேட்டோன்ன மந்திரவாதி எறும்பு பாத்தீங்கன்னா கோவப்படுறான். அதுக்கப்புறமா மந்திரவாதி எறும்பு லூக்கஸை பார்த்து சொல்றான், உன்னை பெருசாக்குறதுக்கான போசன் என்கிட்ட தான் இருக்கு, நீ மறுபடியும் பெருசாகிட்டா எங்களை தொல்லை பண்ணுவேன்னு சொல்றான். அப்ப லூக்கஸ் சொல்றான், அப்படி எல்லாம் பண்ண மாட்டேன், அந்த மருந்தை குடுன்னு சொல்லும்போது மந்திரவாதி எறும்பு சொல்றான், மருந்தெல்லாம் கொடுக்க முடியாது, இங்க இருந்து போன்னு சொல்லிட்டு லூக்கஸை துரத்தி அனுப்பிடுறான். இப்படி இந்த பக்கம் அடிப்பட்ட அந்த எறும்புக்கு மருந்து போட்டுக்க இருக்கும்போது கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு கேக்குது, லூக்கஸ் எங்க? அப்ப மந்திரவாதி எறும்பு சொல்றான், அவனை நான் துரத்தி அனுப்பிட்டேன்னு. அதுக்கப்புறமா கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு பாத்தீங்கன்னா மந்திரவாதி எறும்பை தேடிட்டு லூக்கஸை தேடிக்கிட்டு வராங்க. இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா லூக்கஸ் ரொம்ப சோகமா உட்காந்துருக்கான். அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு தவளை வருது. வந்த தவளை பாத்தீங்கன்னா லூக்கஸை பிடிக்க பாக்குது. அப்ப அந்த இடத்துல எறும்புகளும் வந்துடுறாங்க. அப்ப லூக்கஸை கூட்டிட்டு அவங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. அப்ப லூக்கஸ் அந்த தவளை கிட்ட இருந்து தப்பிக்க பார்க்கும்போது அந்த தவளை பாத்தீங்கன்னா லூக்கஸ் அப்படியே முழுங்கிருது. அதுக்கப்புறமா லூக்கஸ் நம்ம சாக போறோம்னு சொல்லி பயந்துக்கு இருக்கும்போது இப்படி இந்த பக்கம் பாத்தீங்கன்னா மந்திரவாதி எறும்பு கேர்ள் ஃபிரண்ட் எறும்புக்காக லூக்கஸை காப்பாத்தியே ஆகணும்னு சொல்லிட்டு அப்படியே தவளை பக்கத்துல போயிட்டு நின்ன உடனே அந்த தவளை பாத்தீங்கன்னா மந்திரவாதி தவளையும் முழுங்கிருது. அதுக்கப்புறமா மந்திரவாதி தவளை சொல்லுது, யாருமே கவலைப்படாதீங்க, உங்க எல்லாத்தையும் நான் காப்பாத்திடுவேன்னு சொல்லிட்டு ஒரு வேரை எடுத்து அப்படியே அந்த தவளையோட வயித்துல கரையிற மாதிரி வைக்குது. அதுல பாத்தீங்கன்னா பபிள்ஸ் உருவாக ஆரம்பிக்குது. அந்த பபிள்ஸ்ல பாத்தீங்கன்னா தவளை அப்படியே வாந்தி எடுத்துருது. அதுல பாத்தீங்கன்னா இவங்க எல்லாருமே தப்பிச்சிடுறாங்க. அதுக்கப்புறமா லூக்கஸ் என்னை காப்பாத்தினதுக்கு நன்றின்னு சொல்லிட்டு மந்திரவாதி தவளை கிட்ட சொல்றான். அப்ப மந்திரவாதி தவளை கேக்குது, உங்களோட காலனில நீங்க எல்லாருமே சேர்ந்து தான் வேலை பார்ப்பீங்களான்னு. அப்ப லூக்கஸ் சொல்றான், அப்படி கிடையாது, எறும்புகள் மட்டும் தான் அப்படி வேலை பார்ப்பாங்க, மனுஷங்களான நாங்க எல்லாருமே தனித்தனியா தான் நமக்காக வேலை பார்த்துக்குவோம்னு சொல்றான். அப்ப மந்திரவாதி எறும்பு சொல்லுது, நீங்க ரொம்பவே சிறப்பானவங்க, நீங்க பல விஷயங்களை கண்டுபிடிக்கிறீங்கன்னு சொல்றான். அப்ப லூக்கஸ் சொல்றான், ஆமா மனுஷங்க பல விஷயங்களை கண்டுபிடிச்சாங்க, ஆனா நான் மட்டும் மத்தவங்கள்ட்ட அடி வாங்கிட்டு இருக்கேன்னு சொல்றான். அப்ப மந்திரவாதி எறும்பு சொல்லுது, நீ ஏன் மத்தவங்கள்ட்ட அடி வாங்குற, எங்களை மாதிரி ஒத்துமையா செயற்பட்டு அவனை அடிக்க வேண்டியதானேன்னு சொல்லுது. இப்படியே பாத்தீங்கன்னா அடுத்த நாள் ஆகுது. எறும்புகள்லாம் பாத்தீங்கன்னா எறும்பு தாயின்னு சொல்லி சத்தம் போட ஆரம்பிக்கிறாங்க.
என்னன்னு சொல்லிட்டு லூக்கஸ் அங்க இருக்க ஒரு புல்லு மேல ஏறி வந்து பார்த்தா பூச்சி மருந்து அடிக்கிறவன் பாத்தீங்கன்னா அந்த இடத்துல வந்துட்டு இருக்கான். இதை பார்த்தோன்னா லூக்கஸ் சொல்றான், பூச்சி மருந்து அடிக்கிறவன் வந்துட்டான், அவன் ரொம்பவே மோசமானவன், பல வகையான மருந்துகளை வச்சிருப்பான், பூச்சிகளை அடிச்சு கொன்னுருவான்னு சொல்றான். இதை கேட்ட எறும்புகள் கேட்கறாங்க, இதெல்லாம் இப்படி உனக்கு தெரியும்? அப்ப லூக்கஸ் சொல்றான், அவனை கூப்பிட்டதே நான் தானே. இதை கேட்டவன எறும்புகள் பாத்தீங்கன்னா லூக்கஸை புடிச்சிட்டு போக ஆரம்பிக்கிறாங்க. அப்ப லூக்கஸ் சொல்றான், எனக்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு, என்ன குட்டியாக்குன மாதிரியே அவனையும் காதுக்குள்ள அந்த மருந்தை ஊத்தி குட்டியாக்கிருங்க, அதுக்கப்புறம் அந்த பிரச்சனை எல்லாம் தீந்துரும்னு சொல்றான். இதை கேட்ட எறும்புகள் கேட்கறாங்க, அவன் கிட்ட கூட நம்மளால போக முடியாது, அவன் காதுல எப்படி அந்த மருந்தை ஊத்த முடியும்னு சொல்லி கேட்கும்போது லூக்கஸ் சொல்றான், நம்ம போய் குளவிகள்கிட்ட உதவி கேட்போம்னு சொல்லிட்டு குளவிகள்கிட்ட உதவி கேட்கறதுக்காக போறாங்க. அப்ப குளவிகள் சொல்றாங்க, எங்களையே கொண்டுட்டு எங்கள்கிட்டயே வந்து உதவி கேட்கறியான்னு. அப்ப அந்த இடத்துல பாத்தீங்கன்னா ஒரு குளவி பூச்சி மருந்து அடிபட்டு கீழே வந்து விழுகுது. அதுக்கப்புறமா குளவிகள் இவங்க சொல்றது உண்மைதான் சொல்லிட்டு குளவிகளும் எறும்புகளும் பாத்தீங்கன்னா ஒன்னா சேர்றாங்க. இப்படியே குளவிகளும் எறும்புகளும் பாத்தீங்கன்னா அந்த போர்ஷன் அவனோட காதுல ஊத்துறதுக்காக அவன் கிட்ட போறாங்க. ஆனா அவன் பாத்தீங்கன்னா வகை வகையான மருந்தை வச்சு இவங்க எல்லாத்தையுமே போட்டு தள்ளிக்கிருக்கான். எப்படியோ பாத்தீங்கன்னா அவனோட காது பக்கத்துல இவங்க போயிடுறாங்க. அப்படி போனா அவனோட காதுல பாத்தீங்கன்னா ஏர்பட்ஸ் போட்டிருக்கான். இதை பார்த்தா லூக்கஸ் சொல்றான், இவன் காதுல ஏர்பட்ஸ் போட்டிருக்கான், நம்ம வேற ஏதாவது பண்ணணுமேன்னு சொல்லிட்டு அவன் கிட்ட போகும்போது அப்படியே பாத்தீங்கன்னா அவன் பூச்சி மருந்து அடிச்சிடறான். அதுல பாத்தீங்கன்னா லூக்கஸ் அவனோட தலையிலே விழுந்துடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட தலையில நிறைய பேன்கள் சாப்பிட்டுக்கிட்டு வா எங்க கூட வந்து சாப்பிடுன்னு சொல்றாங்க. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவன் அவனோட தலையை சொறிகிறான். அதுல பாத்தீங்கன்னா லூக்கஸ் அவனோட மூக்கிலே விழுந்துடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா அவனோட மூக்கு முடிய புடிச்சிக்கு இருக்கும்போது அவன் பாத்தீங்கன்னா தும்மிடுறான். அதுல பாத்தீங்கன்னா லூக்கஸ் கீழே விழுந்துடுறான். அப்ப கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு பாத்தீங்கன்னா லூக்கஸை காப்பாத்திடுறா. அந்த நேரம் பாத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவன் இவங்களை போட்டு அடிச்சிடுறான். அப்படியே பாத்தீங்கன்னா கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு அந்த குளவி கடியில மாட்டிக்கிருக்கு. அப்ப கேர்ள் ஃபிரண்ட் எறும்பு சொல்லுது, என்ன காப்பாத்தாம இங்க இருந்து ஓடிரு, என்ன மறந்துட்டு இங்க இருந்து ஓடுன்னு சொல்றா. அப்ப லூக்கஸ் சொல்றான், எறும்புகள் எறும்புகளை விட்டு கொடுக்காதுன்னு சொல்லிட்டு அப்படியே அந்த குளவியை தூக்கிட்டு அந்த கேர்ள் ஃபிரண்ட் எறும்பையும் காப்பாத்திட்டு அப்படியே இவங்க ஓடி வராங்க. அதுக்கப்புறமா லூக்கஸ் சொல்றான், அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவனை தாக்கணும்னா நம்ம வேற ஒரு திட்டத்தை போடணும்னு சொல்லிட்டு இப்படியே லூக்கஸ் பாத்தீங்கன்னா அந்த குளவியோட கொடுக்கல அந்த போசனை பூசிட்டு அப்படியே பாத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவனோட பின் பக்கத்திலேயே அந்த குளவியை தாக்க சொல்றாங்க. அதுக்கப்புறமா பாத்தீங்கன்னா அந்த பூச்சி மருந்து அடிக்கிறவன் குள்ளமாகிடுறான். குள்ளமான அவன் பாத்தீங்கன்னா பயந்து போய் அங்கிருந்து ஓட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா சின்ன பசங்க போற சைக்கிள் எடுத்துட்டு அவன் பாத்தீங்கன்னா அங்கிருந்து போயிடுறான். அதுக்கப்புறமா எறும்புகள் லூக்கஸ் தான் நம்மளை காப்பாத்திருக்கான்னு சொல்லிட்டு லூக்கஸை பார்த்து தலை வணங்குறாங்க. அதுக்கப்புறமா எறும்புகள் சொல்றாங்க, இந்த போசனை குடிச்சேன்னா நீ பழையபடியே பெருசாகிருவ, அப்படி பெருசானதுக்கு அப்புறமா எங்களுக்காக அந்த இனிப்பை கொண்டு வருவியான்னு சொல்லி கேக்குறாங்க. அப்ப லூக்கஸும் கண்டிப்பா உங்களுக்காக அந்த இனிப்பை கொண்டு வருவேன்னு சொல்றான். இப்படியே பாத்தீங்கன்னா லூக்கஸ் அந்த போசனை குடிச்சு பழையபடி பெரியவனா வந்துடுறான். இதை பார்த்த லூக்கஸோட பார்த்து ஹாப்பி பர்த்டே லூக்கஸ்னு சொல்றாங்க. இப்படியே கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா லூக்கஸோட அப்பா அம்மாவும் வந்துடுறாங்க. அப்பா அம்மாவை பார்த்ததுக்கு அப்புறமா லூக்கஸ் அம்மா என்ன மன்னிச்சிருங்கன்னு சொல்லிட்டு அவங்க அம்மா கிட்ட மன்னிப்பு கேட்கறான். அதுக்கப்புறமா அந்த இடத்துல பாத்தீங்கன்னா அந்த மோசமான பையன் வரான். வந்த அந்த பையன் அவன் கூட இருந்த ஒரு பையனை பாத்தீங்கன்னா அடிக்க ஆரம்பிக்கிறான். அப்ப லூக்கஸ் சொல்றான், நீ எங்க மேல கையை வைக்கிறத நிறுத்த போறியா இல்லையான்னு. அப்ப அவன் சொல்றான், உன்னை விட நான் பல மடங்கு பெருசா இருக்கேன், என்ன உன்னால என்ன பண்ண முடியும்னு சொல்லி கேட்கும்போது லூக்கஸ் சொல்றான், உன்னை விட நாங்கெல்லாம் சிறுசு தான், நாங்கெல்லாம் ஒன்னா சேர்ந்தோம்னா நீ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லிட்டு இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவனை துரத்திட்டு போறாங்க. இதை பார்த்து அவன் பாத்தீங்கன்னா பையன் அங்க இருந்து ஓடிடுறான். அதுக்கப்புறமா லூக்காஸோட ஃப்ரெண்ட்ஸ் வா எங்க கூட வந்து விளையாடுன்னு சொல்றாங்க.
அப்ப லூக்கஸ் சொல்றான், ஒரு நிமிஷம் இருங்கன்னு சொல்லிட்டு லூக்கஸ் பாத்தீங்கன்னா அந்த இனிப்புகளை அப்படியே அந்த எறும்பு காலனில போட ஆரம்பிக்கிறான். அதுக்கப்புறமா அந்த எறும்புகள் பாத்தீங்கன்னா அந்த இனிப்புகளை வந்து எடுக்க ஆரம்பிக்கிறாங்க. இப்படியே பாத்தீங்கன்னா அந்த படத்தையும் முடிக்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா உங்களோட கமெண்ட்டை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் பார்க்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிருங்க.